இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று திருத்தூதரும் நற்செய்தியாளருமான புனித மத்தேயுவின் திருநாளை கொண்டாடுகின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம்.
திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 1-7 மற்றும் 11-13 முடிய. சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் பொருட்டு கைதியாக இருக்கும் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கேற்ப வாழுங்கள். முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள். நீங்கள் ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஒரே எதிர்நோக்கு இருப்பது போல உடலும் ஒன்றே, தூய ஆவியும் ஒன்றே. அவ்வாறே ஆண்டவர் ஒருவரே. நாம் கொண்டுள்ள நம்பிக்கை ஒன்றே, திருமுழுக்கு ஒன்றே. எல்லாருக்கும் கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே. அவர் எல்லாருக்கும் மேலானவர், எல்லார் மூலமாகவும் செயலாற்றுபவர், எல்லாருக்குள்ளும் இருப்பவர். கிறிஸ்து கொடுக்க விரும்பும் அளவுக்கேற்ப நாம் ஒவ்வொருவருக்கும் அருள் அளிக்கப்பட்டுள்ளது. அவரே சிலரை திருத்தூதராகவும், சிலரை இறைவாக்கினராகவும், வேறு சிலரை நற்செய்தியாளராகவும், ஆயர்களாகவும், போதகர்களாகவும் ஏற்படுத்தினார். திருத்தொண்டாற்ற இறைமக்களை ஆயத்தப்படுத்தவும் கிறிஸ்துவின் உடலை கட்டி எழுப்பவும் இவர்களை அவர் ஏற்படுத்தினார். ஆனால் நாம் எல்லாரும் இறைமகனை பற்றிய அறிவிலும் நம்பிக்கையிலும் ஒருமைப்பாட்டை அடைவோம். கிறிஸ்துவிடம் காணப்பட்ட நிறைவை பெருமளவுக்கு நாம் முதிர்ச்சி அடைவோம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. வானங்கள் இறைவனின் மாட்சியை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர் தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கின்றது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகின்றது. பல்லவி. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
அவற்றுக்கு சொல்லுமில்லை, பேச்சுமில்லை. அவற்றின் குரல் செவிகளில் படுவதும் இல்லை. ஆயினும் அவற்றின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அவை கூறும் செய்தி உலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது. இறைவன் அங்கே கதிரவனுக்கு ஒரு கூடாரம் அமைத்துள்ளார். பல்லவி. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அல்லேலுயா, அல்லேலுயா. இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவர் நீரென போற்றுகிறோம். திருத்தூதர்களின் அருளணியும் ஆண்டவரே, உம்மை போற்றிடுமே. அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 9-13 முடிய. அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கசாவடியில் அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்தபோது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று திருத்தூதரும் நற்செய்தியாளருமான புனித மத்தேயுவின் திருநாளை கொண்டாடுகின்றோம். வங்கியாளர்கள், காசாளர்கள் மற்றும் தணிக்கையாளர்களின் பாதுகாவலர் இவர்.
இந்திய மெய்யியலில் மார்க்கம் என்று ஒன்று உண்டு. அதாவது வழி, மோட்சம் அல்லது பேறு பெற்ற நிலையை அடைவதற்கான வழி. ஞான மார்க்கம் அறிவின் வழி மோட்சம், கர்ம மார்க்கம் செயல் வழி மோட்சம், பக்தி மார்க்கம் பக்தி அல்லது வழிபாட்டு வழி மோட்சம். இதன் பின்புலத்தில் மத்தேயு நற்செய்தி ஞான மார்க்கம் என்றும், மார்க்கு நற்செய்தி கர்ம மார்க்கம் என்றும், லூக்கா நற்செய்தி பக்தி மார்க்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. மத்தேயு நற்செய்தியில் நாம் காணும் இயேசு மிக சிறந்த போதகராக இருக்கின்றார். இயேசுவின் மலைப்பொழிவு என்னும் நீண்ட போதனையும் மற்ற 4 போதனைகளும் மத்தேயு நற்செய்தியில் மட்டுமே காணப்படுகிறது. விண்ணரசு பற்றி கற்றுக்கொண்ட எல்லா மறைநூல் அறிஞரும் தம் கருவூலத்திலிருந்து புதியவற்றையும் பழையவற்றையும் வெளிக்கொணரும் வீட்டு உரிமையாளரைப் போல் இருக்கின்றனர் என்று மத்தேயு நற்செய்தியில் 12ஆம் அதிகாரம் 52 ஆண்டவர் இயேசு கூறுவதாக புனித மத்தேயு பதிவு செய்கிறார். இந்த பதிவு நமக்கு 2 விடயங்களை தருகிறது. ஒன்று, விண்ணரசு என்பது கற்றுக்கொள்ளப்பட அல்லது அறிந்து கொள்ளப்பட வேண்டியது. ஆக இது அறிவு அல்லது ஞானம் சார்ந்தது. எல்லாரும் விண்ணரசு பற்றி கற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவது, இந்த பகுதி தூய மத்தேயு நற்செய்தியாளரை பற்றியே கூறுகிறது. ஏனென்றால் சுங்க சாவடியில் வரி வசூல் செய்து கொண்டிருந்த மத்தேயு விண்ணரசு பற்றி கற்றுக்கொண்டவுடன் தன் இயேசு அனுபவத்திலிருந்து பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் வெளியே கொண்டு வந்து நற்செய்தியாக பதிவு செய்கிறார். இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கிறோம். எபேசியருக்கு எழுதிய கடிதத்தில் 4ஆம் அதிகாரம் 1-7 மற்றும் 11-13 முடிய புனித பவுல் நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள் என்று எபேசு நகர திருச்சபைக்கு அறிவுரை கூறுகிறார். தூய மத்தேயு தான் பெற்ற திருத்தூதர் என்ற அழைப்புக்கு ஏற்ப 3 நிலைகளில் வாழ்கிறார். ஒன்று, பழையதை விட்டுவிட்டு புதியதை பற்றி கொள்கிறார். நிறைவானது வரும்போது அரைக்குறையானது அழிந்து போகும் என்கிறார் தூய பவுல் முதல் கொரிந்தியருக்கு எழுதிய கடிதத்தில் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில்.
நிறைவான இயேசு தனக்கு கிடைத்தவுடன் அரைக்குறையான தன் வரி வசூலிப்பவர் பணியை விட்டுவிடுகிறார். இரண்டாவது, இதுதான் நான் என துணிச்சலுடன் இயேசுவின் முன் எடுத்து சொல்கிறார். தான் அழைக்கப்பட்டவுடன் முதல் வேலையாக இயேசுவை தன் வீட்டுக்கு விருந்துக்கு அழைக்கிறார் தூய மத்தேயு. உணவு என்பது உறவின் அடையாளம். அந்த உறவு தளத்தில் மற்றவர்கள் தன்மேல் பதித்த முத்திரைகள் மற்றும் பழி சொற்களை பொருட்படுத்தாமல் தான் யார் என்றும் தன் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் யார் என்றும் இயேசுவுக்கு அறிமுகம் செய்கிறார் தூய மத்தேயு. கடவுளுக்கு விருந்து வைத்த சில விவிலிய கதை மாந்தர்களில் இவரும் ஒருவர். அடுத்தவருடன் தன் உணவை பகிர்ந்து கொள்ள விழைகின்ற பக்குவமே மேன்மையானது. ஏனென்றால் பசி என்ற அடிப்படை உணர்வு நம்மை பதுக்கிக் கொள்ளவே தூண்டுகிறது. மூன்றாவது, கடவுள் நம்மோடு என்னும் நற்செய்தி. தூய மத்தேயு நற்செய்தி நமக்கு தந்த மாபெரும் செய்தி கடவுள் நம்மோடு என்பதுதான். தூய மத்தேயு நற்செய்தியில் நாம் காணும் இயேசு விண்ணேற்றம் அடைவதில்லை, உலக முடிவு வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று நம்மோடு தங்கிவிடுகிறார். இந்த மாபெரும் எண்ணத்திற்கு சொந்தமானவர் தூய மத்தேயு. கடவுளை மனுக்குலம் சிக்கென பற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்தவராக இருக்கின்றார் தூய மத்தேயு. தூய மத்தேயு நற்செய்தியில் நாம் ரசிக்க வேண்டிய இன்னும் பல கூறுகள் இருக்கிறது. இயேசுவின் தலைமுறை அட்டவணை, திருக்குடும்பத்தின் ஒப்பற்ற தலைவர் யோசேப்பு, அவருக்கு மத்தேயு வழங்கிய நேர்மையாளர் என்னும் அழகிய தலைப்பு, கீழ்திசை ஞானியர், மலைப்பொழிவு, பேதுரு கடலில் நடத்தல், யூதாசின் வருத்தம், பிலாத்துவின் மனைவியின் கனவு, 10 கன்னியர் எடுத்துக்காட்டு, திராட்சை தோட்ட பணியாளர்கள் எடுத்துக்காட்டு மற்றும் இறுதி தீர்ப்பு. இன்றைய நாளில் நாம் மத்தேயு நற்செய்தியின் சில பகுதிகளையாவது வாசிக்க முயற்சி செய்வோமா? என்னை பின்பற்றி வா என்னும் இயேசுவின் குரல் கேட்டவுடன் அப்படியே அனைத்தையும் விட்டுவிட்டு புறப்படுகிறார். கணக்கு பார்த்து கொடுத்துவிட்டு வருகிறேன் என்றோ நாளை பார்க்கலாம் என்றோ அவர் சொல்லவில்லை. மாறாக அவர் தயாராக இருந்தார் எப்போதும். கடவுளின் கொடை என பொருட்படும் மத்தேயு தன்னையே கடவுளுக்கு கொடையாக கொடுத்து விடுகிறார். வெறும் வரவு கணக்கை எழுதி கொண்டிருந்தவர் மீட்பின் வரவு கணக்கை நற்செய்தியாக எழுதி இன்றும் நம்மோடு வாழ்கிறார்.
இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.